உரை. ஆ, அடுத்து ராஜா சார் வாங்க.
நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் கேக்குதா?
ஆ கேக்குது சார், பேசுங்க.
ஆ ஓகே ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் காளிந்தியை பத்தி பேச போறேன். நான் வந்துட்டு ஒரு மூணு விதமா பிரிச்சு வச்சிருக்கேன். காளிந்தி யாரு, அதுல இருக்கிற கதை என்ன, அதுக்கப்புறமா வந்துட்டு எனக்கு பிடிச்ச சில உவமைகள், அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்கேன். சில இடங்கள்ல நான் டிஃபரன்ஷியேட் பண்ணதை பார்த்துட்டு ஆசானே கூட டேய் நானே இப்படி எழுதலையாடான்னு நினைக்கிற வாய்ப்பு இருக்கு. நீங்களும் அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா மன்னிச்சு விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் உள்ள போய் இது ரொம்ப ரெண்டு எபிசோடு தான், நான் ஒரு ரீல்ஸ் மாதிரி சீக்கிரமா முடிச்சிடறேன். ஸோ காளிந்தி யாரு அப்படின்னு நான் பர்சனலா போய் தேடி பார்க்கும்போது, எப்பவுமே நமக்கு ஒரு நாவல் படிக்கிறோம்னா அதுக்குள்ள இருக்கிற கதையில இருக்கிற பொருட்கள், கதையில இருக்கிற ஆட்கள்லாம் யாரு என்னன்னு தேடணும்னு ஒரு ஆசை. ஸோ அந்த மாதிரி போகும்போது ஆஹ் சூரியனுக்கும் சரண்யும், சரண்யுங்கிறது சஞ்சனான்னு சொல்றாங்க. அவங்க வந்து காடஸ் ஆஃப் கிளவுட், அதாவது மேகங்களோட கடவுள். இது சூரியன் வந்துட்டு நமக்கு தெரியும். ஸோ சூரியன் மேகத்துல படும்போது ஆப்வியஸா அது வந்து மேகக்கூட்டங்கள் உடைஞ்சு மண்ணுக்கு வந்து அது நதியா மாறுறது. அந்த மாதிரிதான் யமுனை வந்துட்டு வருது. யமுனை தான் காளிந்தி. ஸோ இந்த சஞ்சனா, அதாவது சூரியனுடைய மனைவி வந்துட்டு கண்ணை மூடி இருக்கும் போத உருவானவர் தான் யமன். அவங்க கண்ணை திறக்கும் போது அந்த வர்ற வெளிச்சம் தான் வந்துட்டு யமுனையாவும் உருவகப்படுத்துறாங்க. ஸோ யமன் வந்துட்டு இவங்களுக்கு ரிலேட்டிவ் அந்த மாதிரி. இன்னொரு முக்கியமான விஷயம், கர்ணன் வந்துட்டு இவங்களுக்கு தம்பி மாதிரி தான் டெக்னிக்கலா. அது வந்து அப்போ ஆப்வியஸா கிருஷ்ணனுக்கு வந்து மச்சான் முறை வருது. ஸோ இந்த காளிந்தி வந்துட்டு இதோட ஆரிஜின் வந்துட்டு யமுனோத்ரி அப்படின்னு சொல்லிட்டு உத்தரகாசியில வந்துட்டு உத்தரகண்ட் மாநிலத்துல பந்தர்புஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இந்த ஆசான் வந்துட்டு புராணத்துல இருந்து எடுக்கிற மாதிரி காளிந்தி மலைன்னு சொல்றாரு. ஆனா நிறைய பேர் அது வந்து இல்ல அது வேற இடம் இது வேற இடம்னு சொல்றாங்க. பட் உத்தரகாண்ட்ல இருந்து வருது. நான் உங்களுக்காக சில பிக்சர்ஸும் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் அப்படியே நான் ஃபியூ செகண்ட்ஸ்ல அதை ட்ராப் பண்றேன், நம்ம குரூப்ல போடுறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு யா யா போட்டிருக்கேன். ஸோ இங்க நீங்க இந்த நான் போட்டிருக்கிற பிக்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா யமுனை உருவாகிற இடமும் அந்த இடத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் யமுனோத்ரியோட டெம்பிளும் போட்டிருக்கேன். அது ரொம்ப அழகான இடம். அந்த தேவதாரு மரங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த மரத்தை பத்தி பார்க்கும்போது சிடார்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அது ரொம்ப மூலிகை வாய்ந்த மரம். அதுல நிறைய நம்ம இப்பவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய மெடிசனுக்கு. அந்த இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தேடுறதுக்காக போயிருந்தேன். அதுக்கப்புறம் யமுனையோட படமும் வந்து நான் தேடிட்டு இருந்தேன். காளிந்தியோட படம் வந்துட்டு கையில ஒரு குடம் இருக்கும், அவங்களோட ஐக்கனோகிராஃபி. கீழே காலில் வந்துட்டு ஒரு ஆமை இருக்கும், கங்கைக்கு வந்துட்டு முதலை இருக்கும். ஸோ எந்த கோயிலுக்குள்ள இப்ப ஸ்ரீரங்கம், தஞ்சாவூர் மாதிரி பெரிய கோயிலுக்குள்ள போனீங்கன்னா வாசல்லே வந்துட்டு ரெண்டு பக்கம் கங்கை யமுனைன்னு சொல்லிட்டு அப்படியே கொடி மாதிரி பின்னெல்லாம் இருக்கும், கொடி ஆஹ் பெண்கள்னு சொல்லிட்டு. அதுல நீங்க இந்த பக்கம் முதலை பார்க்கலாம், இந்த பக்கம் ஆஹ் இந்த மாதிரி ஆமை பார்க்கலாம். ஸோ அது இருந்துச்சுன்னா இவங்க கங்கை, இவங்க யமுனைன்னு நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், ஆனா மிஸ் பண்ணியிருப்போம். இதுதான் இவங்களோட ஐக்கனோகிராஃ ஐக்கனோகிராஃபி. ஸோ அந்த இடத்துல இருந்து வந்ததா தான் இந்த காளிந்தியை வந்து அவர் சொல்றாரு. ஸோ அடுத்ததா கதைக்குள்ள போகும்போது இப்போ காளிந்தி வந்துட்டு மத்த எல்லாருக்கும் வந்துட்டு யாருக்காவது கல்லு வாங்கி தரணும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு பெரிய ஆளை கூட்டு வந்து கதை சொல்ல வைக்கணும், இல்லை இவங்களே ஒரு புத்தகம்லாம் எழுதணும், நிறைய பிரச்சனை இருந்துச்சு. பட் காளிந்தி வந்துட்டு ரொம்ப ஈஸியா எளிமையா இந்நாளில் தான் அப்படின்னு ஆரம்பிப்பாரு. அது வந்துட்டு எப்படி இருக்கும்னா, காளிந்தியோட கேரக்டரே நமக்கு எதுக்காக இந்த நாவலுக்கு தேவைன்னா எளிமை, ரொம்ப சிம்பிளா இதுல ஒண்ணும் இல்லைங்கிறத சொல்றதுக்காக தான். இவ்வளவு பில்டப் தேவையில்லை, இவ்வளவு வேதங்கள் தேவையில்லை, ரொம்ப எளிமை தான் வாழ்க்கை அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்லயே அவர் வந்துட்டு இந்த நாள்ல தான் நாலு வருஷம் முன்னாடி பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் திருஷ்டத்யும்னன் பார்க்கும்போது முதல்ல பார்க்கும்போது காளிந்தி வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் மற்ற அரசியல் முன்னாடி இருக்கிற மாதிரியும் இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனே ரியலைஸ் பண்ணும்போது காளிந்தி வந்துட்டு ஒரு படகுல வந்துட்டு பின்னாடி உட்காந்துட்டு மற்ற எல்லாரையும் முன்னாடி தள்ளிட்டு போற மாதிரி அவங்கதான் இந்த நாவலையே டிரைவ் பண்றாங்கிறத ஒரு ஓமையோட சொல்லியிருப்பாரு ஆசிரியர். ஸோ இவங்கனாலதான் இது முடிய போகுது, அந்த கல்லு ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம கிளைமேக்ஸ்ல பாக்குறது வந்து இவங்கனாலதான், அது அந்த அந்த விதமா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா இப்போ அடுத்த அர்ஜுனனும் ஆஹ் கர்ணனும் வந்து சாரி அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அவங்க வந்துட்டு யமுனைக்கு நீராட போறாங்க. அப்போ வந்துட்டு நிறைய பிலாசபி எல்லாம் பேசுறாங்க. அப்போ வந்துட்டு இதோட ஊற்று முகம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. ஊற்று முகம்ங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு நதியோட ஆரம்பம் எங்கவா இருக்கும்? மலையில தான் நதி தோன்றுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா ஆஹ் கிருஷ்ணன் என்ன சொல்றாரு, இல்ல இது வந்து தொடக்கம் இல்லை, இதுதான் மையம், எல்லாமே மையத்தை நோக்கி தான் போகும் அப்படிங்கிறாரு. அது எப்படி மையமா இருக்க முடியும், நம்ம போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டு நிகழ்தளம் நுண்தளம், அதாவது நிகழ்தளத்துல தெரிகிற உண்மை வந்துட்டு நுண்தளத்துல வந்து பேருண்மையா இருக்கும், அதை வந்துட்டு உன்னால புரிஞ்சுக்க முடியாதுன்னு ஒரு பிலாசபி சொல்றாரு. அதுக்கு அலை கடல் அதை டிஃப்ரெண்டா சொல்றாரு, டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்றாரு. அலையை பாக்குறவங்க வந்துட்டு கடலை பார்க்க மாட்டாங்க, கடல் பா கடலை வந்து பாக்குறவங்களுக்கு அலைய சாரி கடலை பாக்குறவங்களுக்கு அலையும் தெரியும் அப்படிங்கிறாரு. அதாவது நான் உள்ள இன்டெப்தா போய் பார்க்கும்போது கடல் இருக்கு, கடல் தான் வந்து நிலையானது, அதுல அலைங்கிறது அதுக்கு மேல இருக்கிற ஒரு விஷயம். நம்ம அலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த கடலை பார்க்க மாட்டோம். கடலை பாக்குறவங்க அந்த அலையும் கடலோட ஒரு பகுதி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்கிற மாதிரி அதுல ஒரு டெபனேஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க அந்த மேல மலை மேல ஏறி போய் அந்த இந்திர வெளியை தாண்டி அந்த இடத்த பார்க்கும்போது அது ஒன்றும் இல்லை, லைக் கடல்ல இருந்து நீர் வந்து எவாப்ரேட் ஆகி அது ஆவியாகி அது மேகத்துக்கு போய் மேகத்துல இருந்து மறுபடியும் வருங்கிறது நம்ம ஸ்கூல்ல ஆறாவது புக்லயே படிச்சிருப்போம். அர்ஜுனன்லாம் வேதிக் கிளாஸ் எல்லாம் போயிருக்காரு, பட் அவருக்கு எப்படி தெரியலன்னு தெரியல. இதான் வந்து கிருஷ்ணன் டெக்னிக்கலா இது வந்து வார்த்தை விளையாட்டுன்னு சொல்லலாம். சோ மலை மேகத்துல இருந்து வருதா, அப்ப இதுதான் வந்து மையம் அப்படின்னு சொல்றாரு. பிலாசபி இப்படிதான் கிரியேட் பண்ண முடியும். ஸோ பிலாசபிக்கலா I enjoyed it, நல்லா இருந்துச்சு அது ரசிக்கப்படியா. அதுக்கப்புறமா இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோன்னே நம்ம எப்பவுமே ஒரு உண்மையை இல்ல நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சோடனே நம்ம வந்து ஒரு ஸ்டக்காய் நின்னுடும். ஆஹா என்னடா இது இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அர்ஜுனன் வந்துட்டு திகைப்புல இருக்கும் போது உடனே வந்துட்டு கிருஷ்ணன் வந்துட்டு அந்த படையை கவுத்து விட்டுருவாரு. கவுத்து விட்டுட்டு அவர் சொல்லுவாரு, தம்பி ஆஹ் நீ இந்த மாதிரி பிலாசபி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா வாழ்க்கையில சோத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அதனால பொழப்ப பார்க்கணும்னா ரியாலிட்டிக்குள்ள வரணுங்கிறது தான் அவர் இன்டெரக்டா சொல்லியிருப்பாரு. உடனே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் நீந்தி அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ அது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்த கத்துக்கிறது வேற, அதை ரியல் லைஃப்ல அப்ளை பண்றது வேற. அவரே கிருஷ்ணனே சொல்லியிருப்பாரு, வேதத்தை வந்துட்டு நீ தேடி போயிட்டு இருக்கிறது வந்துட்டு நமக்கு வேலைக்காகாது, அது மனிதர்களால அடைய முடியாது, ஏன்னா பாதி வந்து இங்க இருக்கு, மீதி வந்து உள்ளத்துல இருக்கு, பாதி தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாரு. லிட்டரலா அது வந்து முடியாது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இல்லைன்னா நீங்களே நான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நம்மளே சொல்லிக்கிட்டா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பிலாசபிக்கலா இவங்க டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் கார்கியை பாக்குறாங்க. அது வந்து காலிந்தியோட தங்கை. ஸோ அந்த இடத்துல ரசிக்கும்படியா இருந்தது வந்துட்டு அந்த வண்ணம் எல்லாம் வந்து பெண் அப்படின்னு கிருஷ்ணனுக்கும், ஆஹ் பாக்குற பெண்களில் சாரி வண்ணம் எல்லாம் பெண்ணாதான் தெரியும்னு அர்ஜுனன் சொல்லுவாரு, பெண்ணெல்லாம் வண்ணம் தானே கிருஷ்ணனுக்கு சொல்லுவாங்க. இதுல வந்து ஒரு ஒரு உண்மை இருக்கு. அது என்னன்னா, வண்ணம் எல்லாம் பெண்ணா தெரியறது வந்துட்டு பெண்கள் மேல பித்து இருக்கிறவங்களுக்கு தான் பார்க்கிற வண்ணங்கள் எல்லாம் பெண்ணா தெரியும். ஆஹ் பெண்களை புரிந்தவர்கள், அந்த அதோட கலை அறிந்தவர்களுக்கு வந்துட்டு பெண் ஆஹ் பெண்கள்ல தான் வந்துட்டு ஆஹ் வண்ணம் தெரியும். அதாவது பெண்களில் வண்ணத்தை அறியும் கலை அறிந்திருப்பார்கள். அவர்கள் வந்துட்டு கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லா வண்ணத்தையும் பெண்ணா மாத்தி பக்கம் பக்கமா எழுதி அதுக்கப்புறம் தான் கரெக்ட் பண்ண முடியும். ஸோ ரெண்டு பேருக்குமான ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கும். இவங்க பெண்களை அழுகிறதுல கூட நம்ம பார்க்கலாம் மகாபாரதம் முழுக்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க அந்த காளிந்தி வந்துட்டு தவம் இருக்காங்க. ஆஹ் ஆஹ் அவங்க வந்துட்டு இனியவை, அதாவது அந்த அவன் அவங்க வந்துட்டு ஒரு குடில்ல தவம் இருப்பாங்க. ஏழு வருஷம் இருந்தாங்கன்னா அந்த இறைவன் வந்துட்டு விண்ணுருவுல வந்து வருவாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அவங்களோட தவம் முடிஞ்சிடும், அவங்க விஷ்ணுவை வந்து அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்துட்டு ஒரு இனிய விஷயம் ஏதாவது ஒண்ணு வந்து விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரீசெண்டா ஒரு ஒடியா பீப்புளை மீட் பண்ணும் போது அவங்க ஒய்ஃப் வந்துட்டு சிக்கன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மற்ற நான்வெஜ் எல்லாம் சாப்பிடும் போது நான் ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்ல, நாங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உம் இந்த மணப்பெண் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த விட்டுறணும் கணவனுக்காக, அதை லைஃப் லாங் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடாம இருந்தாங்க. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க ஏன் பண்றது இல்ல உங்களுக்கு உங்க ஒய்ஃபுக்காக அப்படின்னு கேட்டப்போ அவர் வந்துட்டு இல்ல சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டாரு. பட் இது சில வட இந்தியாவுல இன்னமும் இந்த பழக்கங்கள் இருக்கு. ஒரு நல்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த விட்டுட்டு நம்ம ஒரு விரதம் இருந்தா நமக்கு பிடிச்ச கணவர் கிடைப்பார் அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. இந்த லைக் ஜெயமோகன் வந்துட்டு இந்தியா முழுக்க பயணம் செஞ்சிருக்காரு. இப்ப நான் இந்த குரூப்ல போட்ட பிக்சர்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் யமுனோத்திரி போயிருப்பாரு, அந்த இடங்கள்ல இருக்கிற விஷயங்களை எல்லாம் வந்து பார்த்திருப்பாரு. அது அது வந்து அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ஆஹ் அர்ஜுனன் வந்துட்டு ஒரு வேஷம் போட்டுட்டு ஆஹ் காளிந்தியை பார்க்க போறாரு. ஆனா காளிந்தி வந்துட்டு ரொம்ப ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு கடவுள் தான். ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு ரெண்டு விதமா காளிந்தியை இந்த இடத்துல காட்டுறாங்க. ஒண்ணு வந்துட்டு ரொம்ப எளிமையா இருக்காங்க, இன்னொன்னு வந்துட்டு அவங்க ஒரு கடவுள் உருவத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரால மட்டும்தான் நிகழ் உலகத்துல இருந்து பிரிஞ்சு தனியா இருக்க முடியும். ஒண்ணு நம்ம எதுவுமே புரியாம இருக்கணும், இல்ல எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இடையில இருக்கிறவங்க தான் எப்பவுமே குழப்பத்திலேயே இருப்பாங்க. சோ காளிந்தி வந்துட்டு இந்த ரெண்டு கேரக்டராவும் மாறி மாறி வர்றாங்க. ஸோ அர்ஜுனன் அவங்களுக்கு வந்து ஈஸியா தெரிஞ்சிருது இவன் டுபாக்கூர் அப்படின்னு. ஸோ கிருஷ்ணன் வந்த உடனே இறைவன், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பாத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த அறிதல் அவங்களுக்கு வந்துட்டு மத்தவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நிறைய எஃபர்ட்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். பட் காளிந்தி வந்துட்டு ரொம்ப எளிமையா இருக்கும், மனம் முடிக்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த எட்டு பேருக்கும் அந்த சேமந்தத்தை கையில வைக்கும் போது கொடுக்குற பில்டப்புக்கும் காளிந்திக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும். ஸோ இந்த கல் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னோடனே அதை சுபத்ரா தூக்கி போட்டோடனே அந்த காளிந்தியோட கதை முடிஞ்சிருது. ஸோ இது வந்து ஈவன் காளிந்தியை கல்யாணம் பண்ணும்போது கூட கிருஷ்ணர் வந்துட்டு வெறும் ஒரு நீல மலர் மட்டும்தான் அவங்க அப்பா கிட்ட கொடுப்பாரு. அதை குடிச்சே வந்து அதை கொடுத்தே வந்துட்டு கல்யாணம் பண்ணிருக்கு. ஆஹ் இவ்வளவுதான் காளிந்தியை பத்தி சொல்றதுக்கு இருக்கு. அதுக்கப்புறமா ஆஹ் ஓமை நான் ரசிச்ச விஷயங்கள் வந்துட்டு காளிந்தி வந்துட்டு எப்படி இருக்கா அப்படின்னும் போது கொடை நாளில் பட்டு சுற்றும் காட்டு தெய்வம் அப்படிங்கிறது. காட்டுல இருக்கிற தெய்வங்களுக்கு எல்லாம் நம்ம ரெகுலரா எந்த பூஜையும் பண்ண மாட்டோம், சில நேரங்கள்ல மட்டும்தான் பண்ணுவோம். அதை பாக்குறதுக்கே அழகா இருக்கும். நம்ம ஊர்லயே கூட ஆஹ் நமக்கு தெரிஞ்ச பொண்ணே வந்துட்டு திருவிழா டைம்ல ரொம்ப அழகா தெரியும். ஸோ அதை ரொம்ப ரசிச்சு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த தேவதாரு மலைகளுக்கு இடையில யமுனையோட ஊற்று முகத்தை தேடி போகும்போது அந்த பாறைகளுக்கு மேல அலைகள் வந்து நுரைத்து இருக்கும். அதை வந்துட்டு ஆஹ் ஆசான் எப்படி எழுதியிருக்காருன்னா, கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, அஹ் வெண் சுடர் நின்றெறியும் விறகு குவைன்னு சொல்றாரு. விறகுகளுக்கு இடையில இருக்கிற வெண் சுடர் அப்படின்னு சொல்றாரு. இதையே வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு, இருளுக்குள் மேல் வழியும் ஒளி, அதாவது இருளில இருந்து வழிகிற ஒளி மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரோட விஷயமே வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா அவர் வந்து நெருப்பு எரிக்கிறது அந்த மாதிரி சொல்வாரு, இவர் வந்து ஒரு ஒரு ஆஹ் ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு தேடல், ஒரு ஒளி, அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரோட திங்கிங் ப்ராசஸுமே வந்து வேற வேற மாதிரி இருக்கும். அதோட இன்னும் ரொம்ப ரசிச்ச ஒண்ணு உவமை வந்துட்டு கற்கள் எல்லாம் இவங்களோட கால் பட்டு கற்கள் எல்லாம் வந்து பாறையில இருந்து உருண்டு க பள்ளத்துல விழுகும். அப்போ அந்த பள்ளங்கள் வந்துட்டு கண் மாதிரியும், இந்த கண்களால கீழ இருந்து அந்த கல்லு அது மேல விழுகிறதா அந்த பள்ளங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது இமேஜின் பண்ணும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்புறம் முக்கியமா ஒரு வார்த்தை, அது வந்துட்டு அவங்க அந்த மேல போயிட்டு ஊற்று முகத்துல இருந்து அந்த கடல் மேகத்துல இருந்து அலை சாரி வாட்டர் வந்துட்டு தண்ணி கீழே வர்ற இடத்துல வந்துட்டு நோக்கு விளக்கை ஒன்னாத ஈர்ப்பு, ஒன்னாத ஒன்னாதங்கிற வார்த்தையை நான் இது வரைக்கும் முன்னாடி தமிழ்ல படிச்சதே இல்லை, கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சதான் தெரிஞ்சு. தடுக்க விடாத, தடுக்கப்படாத, அதாவது அதுல இருந்து உங்களால விலக முடியாது, அந்த மாதிரி ஒரு வார்த்தை. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் எல்லாம் வந்துட்டு படிக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நமக்கு தெரியாத விஷயங்களை பார்க்கும் போது. அதே மாதிரி கிருஷ்ணன் பேசும்போது காளிந்திக்கு வந்துட்டு அவங்களோட கன்னங்களும் கழுத்தும் வந்துட்டு ஒரு அந்த வெக்கத்துல வந்து நாணுறது வந்துட்டு பாலை நிலத்துல விழுந்த மலைத்துளி மாதிரி இருக்கு அப்படின்னு எழுதியிருப்பாரு. இதெல்லாம் நான் ரொம்ப ரசிச்ச விஷயங்கள். ஸோ ஓவராலா சம்மரைஸ் பண்ணும்போது காளிந்தி வந்துட்டு ஆஹ் இந்த கதையை முடிக்கணும் அப்படின்னா காளிந்தி தேவை. காளிந்தி வந்து ஒரு எலி, அது ஒரு நதி. அப்போ அவங்களுக்கு நதிகளுக்கான கேரக்டர் இருக்கும். நதியில நீங்க எந்த பொருளை போட்டாலும் அதுக்கு அதை பத்தி கவலையே இல்லை, அது பாட்டுக்கு இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும், அது கடலை போய் நோக்கி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க வந்துட்டு அது அருமணியா இல்ல சாதாரண கல்லா எதை பத்தியும் கவலை இல்லை, அதை அவங்க ரொம்ப இயல்பா எடுத்துட்டு போறது மாதிரி முடிச்சிருப்பாங்க. ஸோ அவ்வளவுதான். நன்றி, thanks.